போட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்குது. எல்லாம் வந்து பாருங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல படம். சரி சார், நல்லா இருக்கு. ம் புரியல, நல்லா எடுத்துருக்காங்க ப்ரோ. சிம்புதேவன் கம்பேக்கு. சிம்புதேவனை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று சொல்லணும்னா, அவர் வந்து பெரிய ஹீரோ பார்க்காம இனிமேல் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹீரோவை வச்சு நல்ல ஒரு படம் எடுத்தால் அவர் நல்லா இருக்கும், சூப்பராக நல்லாயிருக்கும். யோகி பாபு சூப்பராக நடிச்சிருக்காரு, செம்மையாக நடிச்சிருக்காரு. அவர் ஒரு காமெடி கலந்த ஒரு ஹீரோ தனமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சீரியஸாக நல்லா இருக்குது, நெகட்டிவ்லாம் இல்லை படத்தில், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம்லாம் வந்து பாருங்கள். நீ வந்து ஆறு படத்தில் இந்த படம் சூப்பர் படம், டெஃபினட்டாக நல்ல படம். சிம்புதேவன் கம்பேக்கு, இருபத்தி மூணாம் புலிகேசி, அதுக்கப்புறம் அந்த இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல படம்னாக்கா இந்த படம் டெஃபினட்டாக வந்து பாருங்கள், மறக்காமல் பாருங்கள், நல்லா இருக்கும்.
யோகி பாபு ஒழுங்காவே நடிக்கல இந்த வாட்டி, ரொம்ப கஷ்டமாகுது. அதே காமெடி, அதே சீனு, எல்லாமே அதே தான். இதுக்கு பதிலாக ஒரு எதனா குக் வித் கோமாளி போய் பார்த்துருக்கலாம். டைரக்ஷன்ல எதுவுமே சரியில்லை அதுல.
ப்ரோ எவ்வளோ பேர் வந்து வாய்ப்புகள்லாம் இல்லாமல் இருக்காங்க நிறைய டேரக்டருங்க. இந்த ப்ரொடியூசரு எதுக்கு இந்த படத்துக்கு ஒத்துக்கினாருன்னே எனக்கு தெரில ப்ரோ. நிறைய பேர் நிறைய திறமெல்லாம் வச்சுன்னு படம் அந்த ப்ரொடியூசர் கிடைக்காம சுற்றின்னு இருக்காங்க தெரு தெருவா. எதுக்காக இந்த மாதிரி அவர் ஒத்துக்கினாருன்னு தெரில. நல்ல இயக்குனர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நிறைய பேர் வெளியே தெரிவாங்க. இதெல்லாம் ஒரு படமானே எனக்கு ஒன்றும் சொல்ல வரல.
அதாவது எங்களால் உக்காரவே முடியலங்க. யோகி பாபு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு படம் நாங்கள் பார்க்கவே இல்லை. ரெண்டரை மணி நேரம் படம் துட்டு தான் வேஸ்ட்டு. இரநூத்தி முப்பது ரூபா வேஸ்ட்டு எங்களுக்கு, இரநூத்தம்பது ரூபா வேஸ்ட்டு. அது வேறு பாப்கார்ன் வேறு, இவன் வேறு நூறுரூவா பாப்கார்ன். ஆ படத்தில் ஒரு கதையே இல்லை, ஒன்றும் இல்லை. போட்டுன்னு படம் எடுத்துகிட்டு படம் ஃபுல்லாக போட்டு போங்க, போட்லேயே எடுப்பாங்க படம். நாங்கள் எப்போ விடிய விடியன்னு உக்காந்துக்கிறோம், இருட்டிலேயே படத்தை எடுத்துக்கிறாங்க. யார் டைரக்டர் யாருங்க? தயவுசெய்து கொஞ்சம் சொல்லுங்களேன். அவருக்கு ஒரு மாலை ஒன்று போடணும். ஐயா சாமி, தயவுசெய்து இந்த மாதிரி எங்களை சாவடிக்காதீங்க. சுத்தமாக படம் உக்காந்து ஒரு என்ன என்ன கான்செப்டுங்க அது? ஒன்றுமே அத்தியாயம் ஒன்று, அத்தியாயம் ரெண்டு, அத்தியாயம் மூணுன்ட்டு எதோ எங்களை வச்சு செஞ்ச மாதிரி இருக்குது. யோகி பாபு எல்லா படத்தையும் காமெடி ரோலில் சூப்பராக நடிப்பார். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு படம் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். தூக்கமே வந்துச்சு எனக்கு. இடையில கொட்டாயை வேற விட்டேன் நான். இவன் வேற இருக்கிறதுலே மட்டமான படம் இதுதான். எங்களுக்கு எங்களை வச்சு செ வச்சு செஞ்சிட்டாங்க. ரெண்டரை மணி நேரம் வச்சு செஞ்சிட்டாங்க. நாங்கள் ரொம்ப நொந்து போய் வரோம். எங்களுக்கு துட்டு திருப்பி கொடுத்தா கூட நல்லா இருக்கும் எங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மனவேதனை, மன உளைச்சல் ரொம்ப. இந்த மாதிரி படம் இனிமேட்டு அவர் தயவுசெய்து நடிக்கக்கூடாதுங்க. மார்க்கே இல்லை, மார்க்கே கேட்கக்கூடாது. எப்படி இந்த மாதிரி படம் நான் பார்க்கவே இல்லை வாழ்க்கையில்.
தம்பி, என்ன படம் போயிட்டு வரீங்க?
போட்.
எப்படி இருந்தது?
போட்டா நல்லாவே இல்லை, சுத்தமாக நல்லாவே இல்லை. நடுவில் கேமியோன்ட்டு சேனாபதி ஃபோட்டோலாம் வருது.
ஓகே.
குடுமா, படம் எப்படி இருக்கு?
நடுவில் சேனாபதி ஃபோட்டோலாம் வருது, அதெல்லாம் வேஸ்ட்டு. யோகி பாபா வந்து அவ்வளோவா நல்லாவே இல்லை. அந்த போட்லேயே ஃபுல்லாக வந்து அடிச்சுக்கிறாங்க, நிறையா சண்டைலாம் போட்டுக்கிறாங்க. பிரிட்டிஷ் இராணுவத்தை வந்து இப்போ சொல்கிறாங்க, அது சுத்தமாகவே புரியல. இப்போ கூட சட்னி சாம்பார்னு ஒரு சீரிஸ், வெப் சீரிஸ் வந்து போயிட்டுருக்கு, அது கூட நல்லாயிருக்கு யோகி பாபுது. ஆனால் இது வந்து சுத்த வேஸ்ட்டாக இருக்குது, ஏன்னு தெரியல. அது மட்டும் கொஞ்சம் அந்த டேரக்டர் பார்த்தா நல்லாயிருக்கும்.
சுத்தமா பிடிக்கல.
சுத்தமாக பிடிக்கல.
Thank you.